வணக்கம் நண்பர்களே, பக்தி தீபம் நிகழ்ச்சியில் இன்று இந்திய பண்பாட்டின் விலைமதிப்பற்ற பொக்கிஷங்களில் ஒன்றை பற்றி பார்க்கப் போகிறோம். பொறுமையாலும் வீரத்தாலும் எந்த தடையையும் எப்படி தகர்த்தெறியலாம் என்பதை நமக்கு கற்றுத்தரும் மகாபாரத கதையைத்தான் இன்று நாம் காணவிருக்கிறோம். வாருங்கள், அரக்கு மாளிகை மற்றும் திரௌபதி சுயம்பரம் குறித்த இந்த அற்புதமான காவியத்தை கேட்போம். இது மகாபாரதத்தின் மிக முக்கியமான இரண்டு பகுதிகளான அரக்கு மாளிகை சதி மற்றும் திரௌபதி சுயம்பரம் ஆகியவற்றை உள்ளடக்கிய ஒரு விரிவான கதைபோக்காகும். அஸ்தினாபுரத்தின் புகழ்பெற்ற அரியணைக்கு பின்னால் ஒளிந்திருந்த பொறாமை விதைகள் இப்போது விஷ விருட்சங்களாக வளரத் தொடங்கின. மகாராஜா திருதராஷ்டிரரின் மனதில் தன் பிள்ளைகள் மீதிருந்த பாசமும் பாண்டவர்களின் வளர்ந்து வரும் செல்வாக்கை கண்டு உண்டான அச்சமும் ஒரு பெரிய போராட்டத்தையே ஏற்படுத்தியது. சகுனியின் வஞ்சக புத்திக்கு அடிமையான துரியோதனன் பாண்டவர்களை தன் வழியிலிருந்து நீக்க எந்த அதர்மத்தையும் செய்ய துணிந்தான். பாண்டவர்களின் வலிமை, தர்மரின் நேர்மை மற்றும் பீமனின் அசாத்திய பலம் ஆகியவை கௌரவர்களின் கண்களை உறுத்தின. வாரணாவதத்தில் நடக்கும் திருவிழாவை ஒரு சாக்காக வைத்து பாண்டவர்களை அஸ்தினாபுரத்தை விட்டு தூர அனுப்ப சகுனி ஒரு திட்டம் தீட்டினான். திருதராஷ்டிரர் மனமில்லாமல் இருந்தாலும் தன் மகன் மீதான கண்மூடித்தனமான பாசத்தால் பாண்டவர்களை வாரணாவதம் செல்ல ஆணையிட்டார். குந்தி தேவியுடன் ஐந்து பாண்டவர்களும் அந்த நகரை நோக்கி புறப்பட்டார்கள். அங்கே அவர்களை அழிப்பதற்காக அரக்கு மாளிகை காத்திருந்தது. வாரணாவதத்தில் புரோச்சனன் என்ற சிற்பி துரியோதனனின் ரகசிய உத்தரவின் பேரில் பார்ப்பதற்கு ராஜ கம்பீரத்துடன் ஒரு மாளிகையை கட்டினான். ஆனால் அது உள்ளுக்குள் மெழுகு, நெய், எண்ணெய் போன்ற எளிதில் தீப்பற்றக்கூடிய பொருட்களால் ஆனது. ஒரு இரவு பாண்டவர்கள் ஆழ்ந்த உறக்கத்தில் இருக்கும்போது அந்த மாளிகைக்கு தீ வைத்துவிட வேண்டும் என்பதும் அது ஒரு விபத்து என்று உலகத்தை நம்ப வைக்க வேண்டும் என்பதும் துரியோதனனின் திட்டம். பாண்டவர்கள் வாரணாவதம் சென்றடைந்த போது மக்கள் அவர்களை உற்சாகமாக வரவேற்றனர். மாளிகையின் அழகைக் கண்டு பாண்டவர்கள் மகிழ்ந்தாலும் அரசியலையும் சூழ்ச்சியையும் நன்கு அறிந்த விதுரர் இந்த சதியை முன்பே மோப்பம் பிடித்திருந்தார். அவர்கள் புறப்படும் போதே விதுரர் தர்மரிடம் ஒரு ரகசிய மொழியில் பொந்தில் வாழும் உயிரிதான் தீயிலிருந்து தப்பிக்கும் என்று சூசகமாக சொல்லியிருந்தார். தர்மர் அந்த செய்தியை புரிந்து கொண்டு மிகுந்த எச்சரிக்கையுடன் இருந்தார். அந்த மாளிகையில் தங்கியிருந்த போது பீமனும் அர்ஜுனனும் அதன் சுவர்களையும் தரையையும் நுணுக்கமாக ஆராய்ந்தனர். அது சாதாரண கல் அல்லது மரத்தாலானது அல்ல, மாறாக எளிதில் தீப்பற்றக்கூடிய பொருட்களால் ஆனது என்பதை உணர்ந்தனர். தர்மர் தன் தம்பிகளிடம் அமைதியாக இருக்குமாறும் நாம் எச்சரிக்கையாக இருப்பதை யாருக்கும் தெரியப்படுத்த வேண்டாம் என்றும் கூறினார். இதற்கிடையில் விதுரர் அனுப்பிய ஒரு சுரங்கம் தோண்டும் நபர் அங்கே வந்து சேர்ந்தார். அவர் ரகசியமாக மாளிகைக்கு உள்ளிருந்து நகருக்கு வெளியே இருக்கும் காட்டுப்பகுதிக்கு ஒரு நீண்ட சுரங்கப்பாதையை தோண்டினார்.
யாருக்கும் சந்தேகம் வராதபடி பாண்டவர்கள் பல மாதங்கள் அங்கேயே தங்கியிருந்தனர். தாங்கள் அங்கே பாதுகாப்பாக இருப்பதாக புரோச்சனனை நம்ப வைத்தனர்.
இறுதியாக சதி திட்டத்தை அரங்கேற்ற வேண்டிய அந்த பயங்கரமான இரவு வந்தது. அன்று இரவு பாண்டவர்கள் ஒரு விருந்துக்கு ஏற்பாடு செய்திருந்தனர். அதில் புரோச்சனன் மது அருந்திவிட்டு போதையில் மயங்கி விழுந்தான். இனி தாமதித்தால் உயிருக்கு ஆபத்து என்பதை உணர்ந்த பீமன் மாளிகையை சுற்றி தீ வைத்தார். அந்த மாளிகை மளமளவென எரியத் தொடங்கியது. மெழுகும் அரக்கும் இருந்ததால் தீ வானத்தை எட்டும் அளவிற்கு பயங்கரமாக பற்றி எரிந்தது. பாண்டவர்கள் தங்கள் தாய் குந்தியுடன் அந்த ரகசிய சுரங்கப்பாதை வழியாக பத்திரமாக வெளியேறினர். மறுநாள் காலை வாரணாவத மக்கள் மாளிகை சாம்பலாகி கிடப்பதைக் கண்டு கண்ணீர் விட்டு அழுதனர். அஸ்தினாபுரத்திற்கு இந்த செய்தி எட்டியபோது கௌரவர்கள் வெளியில் வருத்தப்படுவது போல நடித்தாலும் தங்களுக்கு இருந்த பெரிய முள் நீங்கிவிட்டதாக உள்ளுக்குள் மகிழ்ந்தனர். திருதராஷ்டிரரும் கபடமாக கண்ணீர் வடித்தார். ஆனால் தர்மத்தை தர்மமே காக்கும் என்பது விதுரருக்கு தெரியும். பாண்டவர்கள் இப்போது காட்டில் வேடம் மாறி மறைந்து வாழத் தொடங்கினர். அவர்கள் கங்கையை கடந்து அடர்ந்த காடுகளுக்குச் சென்றனர். இந்த பயணத்தின் போது அவர்கள் பல துன்பங்களை அனுபவித்தனர். இடும்பன் போன்ற அரக்கர்களை வதம் செய்தனர் மற்றும் ஏகச்சக்கரா நகரத்தில் பிராமண வேடத்தில் தஞ்சம் புகுந்தனர். அங்கே பீமன் பகாசூரனை கொன்று மக்களை அச்சத்திலிருந்து விடுவித்தார். இதற்கிடையில் பாஞ்சால நாட்டு மன்னன் துருபதனின் மகள் திரௌபதியின் சுயம்வரம் பற்றிய செய்தி அவர்களுக்கு கிடைத்தது. துரோணாச்சாரியாரை பழிவாங்கவும் பாண்டவர்களுடன் உறவு வைத்துக் கொள்ளவும் துருபதன் ஒரு கடினமான போட்டியை ஏற்பாடு செய்திருந்தார். இன்னும் உயிரோடிருந்த பாண்டவர்கள் பிராமண வேடத்திலேயே பாஞ்சாலத்தை நோக்கி புறப்பட்டனர். பாஞ்சால நகரம் திருவிழா கோலம் பூண்டிருந்தது. பல நாடுகளின் ராஜாக்களும் இளவரசர்களும் திரௌபதியின் கரத்தை பிடிக்க ஆவலுடன் அங்கே கூடியிருந்தனர். சபையின் நடுவில் ஒரு பெரிய நீர்நிலை இருந்தது. அதற்கு மேலே சுழலும் ஒரு எந்திரமும் அதன் மேல் ஒரு மீனும் வைக்கப்பட்டிருந்தது. கீழே உள்ள நீரில் தெரியும் மீனின் பிம்பத்தை பார்த்து மேலே சுழலும் மீனின் கண்ணை துல்லியமாக குறித்து தொடர்ந்து ஐந்து அம்புகளை எய்பவருக்கே திரௌபதி மாலையிடுவாள் என்பது போட்டி. சபையில் துரியோதனன், கர்ணன் மற்றும் பல மாவீரர்கள் இருந்தனர். ஒவ்வொருவராக முயன்றும் யாராலும் அந்த வில்லில் நாணேற்றக்கூட முடியவில்லை. கர்ணன் முன்வந்தபோது திரௌபதி அவரை தடுத்தார். இதனால் அவமானமடைந்த கர்ணன் பின்வாங்கினார். ஒட்டுமொத்த சபையும் நிசப்தமானது. தன் மகளுக்கு ஏற்ற வீரன் இந்த பூமியில் இல்லையா என்று துருபத மன்னன் கவலைப்பட்டார். அப்போது பிராமணர்கள் வரிசையிலிருந்து ஒரு தேஜஸ்மிக்க இளைஞன் எழுந்தான். அவன்தான் அர்ஜுனன். ஒரு சத்திரியரால் முடியாததை பிராமணன் எப்படி செய்வான் என்று சபை முணுமுணுத்தது. அர்ஜுனன் அமைதியாக அந்த வில்லை எடுத்து ஒரே இழுப்பில் லானேற்றினார். சபை ஆச்சரியத்தில் உறைந்தது. அர்ஜுனன் கீழே உள்ள நீரில் மீனின் பிம்பத்தை கவனித்து இலக்கை துல்லியமாக குறித்து தொடர்ந்து ஐந்து அம்புகளை எய்தார்.
மீனின் கண் துளைக்கப்பட்டு அது கீழே விழுந்தது. திரௌபதி அந்த இளைஞனுக்கு மாலையிட்டாள். இதைக் கண்டு கோபமடைந்த மற்ற மன்னர்கள் துருபத மகாராஜா மீதும் அந்த பிராமணன் மீதும் போர் தொடுத்தனர். பீமன் ஒரு மரத்தை பிடுங்கி அர்ஜுனனுடன் சேர்ந்து அவர்களை எதிர்கொண்டார். இவர்களின் வீரத்தைக் கண்ட கிருஷ்ணர் இவர்கள் பாண்டவர்கள்தான் என்பதை புரிந்து கொண்டு போரை தடுத்து நிறுத்தினார். பாண்டவர்கள் திரௌபதியுடன் தங்கள் குடிசைக்கு திரும்பினர்.
அர்ஜுனன் வாசலில் இருந்தபடியே, அம்மா, நாங்கள் என்ன கொண்டு வந்திருக்கிறோம் பாருங்கள் என்று சொல்ல, குந்தி தேவி எதையும் பார்க்காமலேயே, உங்களுக்கு என்ன கிடைத்தாலும் அதை ஐந்து பேரும் சமமாக பகிர்ந்து கொள்ளுங்கள் என்று கூறினார். தாயின் சொல் பாண்டவர்களுக்கு வேதவாக்கு. குந்தி பிறகு உண்மையை அறிந்து வருந்தினாலும் விதிப்படியும் முனிவர்களின் வழிகாட்டுதலின்படியும் திரௌபதி ஐந்து பாண்டவர்களையும் மணக்க வேண்டியிருந்தது. இந்த நிகழ்வு பாண்டவர்களுக்கு ஒரு மறுபிறப்பு போன்றது மட்டுமல்லாமல் எதிர்கால மகாபாரத போருக்கும் ஒரு அடித்தளமாக அமைந்தது. அரக்கு மாளிகையின் சாம்பலிலிருந்து மீண்டு வந்த பாண்டவர்கள் பாஞ்சால சுயம்வரத்தில் தங்கள் வீரத்தை நிரூபித்தனர். அவர்களை அழிக்க நினைத்த சதியே அவர்களுக்கு வலிமையான நண்பர்களையும் ஒரு அரசியையும் தேடித்தந்தது. தர்மத்தின் வேர்கள் மிகவும் ஆழமானவை என்பதை கௌரவர்கள் இப்போது உணர்ந்தனர். திரௌபதியின் வருகை பாண்டவர்களின் வாழ்வில் ஒரு புதிய யுகத்தை தொடங்கியது. அவர்கள் இனி மறைந்து வாழ வேண்டியதில்லை, மாறாக தங்கள் உரிமையை நிலைநாட்டி இழந்த ராஜ்யத்தை மீட்க வேண்டும். இந்த போராட்டம் வீரம், பொறுமை மற்றும் தெய்வ நீதிக்கான ஒரு சிறந்த உதாரணமாக இன்றும் விளங்கி வருகிறது. திரௌபதியுடனான திருமணம் பாஞ்சாலத்தில் மட்டுமல்லாமல் ஒட்டுமொத்த அரசியலிலும் ஒரு மாற்றத்தை கொண்டு வந்தது. ஒரு பெண்ணுக்கு ஐந்து கணவர்கள் என்பது தர்மத்திற்கு முரணானது என்று ஆரம்பத்தில் துருபத மன்னன் தயங்கினார். அப்போது வியாச முனிவர் வந்து திரௌபதியின் முற்பிறவி ரகசியத்தை சொன்னார். அவள் சிவபெருமானிடம் வேண்டி பெற்ற வரத்தினால் தான் இது நடக்கிறது என்பதையும் பாண்டவர்கள் தேவர்களின் அம்சம் என்பதையும் விளக்கினார். உண்மையை உணர்ந்த துருபதன் மகிழ்ச்சியுடன் திருமணம் செய்து வைத்தார். அஸ்தினாபுரத்தில் பாண்டவர்கள் உயிரோடு இருப்பதை அறிந்து துரியோதனனும் சகுனியும் அதிர்ச்சியடைந்தனர். பாண்டவர்கள் முன்பை விட அதிக பலத்துடன் திரும்புவார்கள் என்று அவர்கள் அஞ்சினர். விதுரர், பீஷ்மர் மற்றும் துரோணாச்சாரியாரின் வற்புறுத்தலால் திருதராஷ்டிரர் பாண்டவர்களை மீண்டும் அஸ்தினாபுரத்திற்கு அழைக்க ஒப்புக்கொண்டார். விதுரர் பாஞ்சாலத்திற்கு சென்று அவர்களை அன்போடு அழைத்தார். பாண்டவர்கள் கிருஷ்ணரின் ஆலோசனையுடன் அஸ்தினாபுரத்திற்கு புறப்பட்டனர். மக்கள் தங்கள் அன்பிற்குரிய இளவரசர்களைக் கண்டு மகிழ்ச்சி கண்ணீர் வடித்தனர். உங்களுக்கு மகாபாரதத்தின் அடுத்த பகுதியான இந்திரபிரஸ்தம் உருவாக்கம் அல்லது பகவத்கீதை பற்றிய தகவல்கள் வேண்டுமா? அஸ்தினாபுரத்தின் வீதிகளில் மலர் மழை பொழிந்து கொண்டிருந்தது. ஆனால் அரண்மனைக்குள்ளே சூழல் மிகவும் பதற்றமாக இருந்தது. திருதராஷ்டிரன் வெளிப்பார்வைக்கு பாண்டவர்களை தழுவிக்கொண்டாலும் அவருடைய உள்ளத்தில் இன்னும் வஞ்சகம் மிச்சமிருந்தது. அரசவையில் நீதியை பற்றிய கேள்வி எழுந்தது.
தருமரே, அதாவது யுதிஷ்டிரரே இந்த நாட்டின் உண்மையான வாரிசு என்பதை பீஷ்ம பிதாமகர் தெளிவுபடுத்தினார். இதை கேட்ட துரியோதனனும் அவனது சகோதரர்களும் எதிர்ப்பு குரல் எழுப்பினர். இதனால் நாட்டை பிரிக்கும் நிலை உருவானது. திருதராஷ்டிரன் மிகவும் தந்திரமான மற்றும் கொடூரமான ஒரு முடிவை எடுத்தார். பாண்டவர்களுக்கு நாட்டின் ஒரு பகுதியை தருவதாக அவர் முன்மொழிந்தார். ஆனால் அது முற்றிலும் தரிசாக பாழடைந்த நிலையில் காடாக இருந்த காண்டவ பிரஸ்தமாகும். அந்த நிலம் எங்கு பார்த்தாலும் முட்புதர்களும் விஷ ஜந்துக்களும் நிறைந்த ஒரு இடமாக இருந்தது.
அங்கிருக்கும் கடினமான வாழ்க்கையிலேயே பாண்டவர்கள் முடங்கி போய் விடுவார்கள் என்பதும், அதன் பிறகு அவர்களால் ஒருபோதும் அஸ்தினாபுரத்தின் செல்வச் செழிப்புக்கு சவாலாக இருக்க முடியாது என்பதும் திருதராஷ்டிரனின் எண்ணமாக இருந்தது. ஆனால் அமைதியை காக்க வேண்டும் என்பதற்காக தருமரும் இந்த அநீதியான பிரிவினையை ஏற்றுக்கொண்டார். பாண்டவர்கள் காண்டவ பிரஸ்தத்தை அடைந்தபோது அவர்களுக்கு முன்னால் ஒரு மிகப்பெரிய சவால் இருந்தது. அந்த இடம் வாழ்வதற்கு ஏற்றதாக இல்லை. இருப்பினும் கிருஷ்ணரின் உதவியாலும் தேவலோகச் சிற்பி விஸ்வகர்மாவின் திறமையாலும் அந்த தரிசி நிலம் உருமாறத் தொடங்கியது. மயன் என்ற அசுரச் சிற்பி அங்கே ஸ்வர்க்கத்தின் அமராவதிக்கு இணையான ஒரு தெய்வீக நகரத்தை உருவாக்கினான். அந்த நகரத்திற்கு இந்திரபிரஸ்தம் என்று பெயரிடப்பட்டது. இந்திரபிரஸ்தத்தின் கம்பீரம் எப்படிப்பட்டதென்றால், அதன் சுவர்களையும் தரையையும் பார்த்தால் குழப்பம் ஏற்படும். நீர் இருக்கும் இடத்தில் நிலம் போலவும், நிலம் இருக்கும் இடத்தில் நீர் போலவும் காட்சியளிக்கும். பாண்டவர்கள் தங்கள் உழைப்பால் அந்த தரிசு நிலத்தை பசுமை நிறைந்த பூமியாக மாற்றினார்கள். நாலா பக்கத்திலிருந்தும் அறிஞர்களும் வணிகர்களும் கலைஞர்களும் இந்திரபிரஸ்தத்தில் வந்து குடியேறினர். குறுகிய காலத்திலேயே பாண்டவர்களின் புகழ் எட்டு திக்கும் பரவியது. இதற்கிடையில் அர்ஜுனன் தனது தீர்த்த யாத்திரையின் போது சுபத்ரையை திருமணம் செய்து கொண்டார். இது யாதவர்களுக்கும் பாண்டவர்களுக்கும் இடையிலான உறவை மேலும் வலுப்படுத்தியது. இந்திரபிரஸ்தம் உருவான பிறகு தருமரின் மனதில் ராஜசூய யாகம் செய்ய வேண்டும் என்ற விருப்பம் தோன்றியது. இந்த யாகத்தை ஒரு சக்கரவர்த்தியால் மட்டுமே செய்ய முடியும். இந்த இலக்கை அடைய பீமன் ஜராசந்தன் போன்ற வலிமையான எதிரியை கொன்றார். மற்ற நான்கு சகோதரர்களும் நான்கு திசைகளுக்கும் சென்று மன்னர்களை தருமரின் ஆட்சியின் கீழ் கொண்டு வந்தனர். ராஜசூய யாகத்தின் போது ஒட்டுமொத்த ஆரியவர்த்த தேசத்தின் மன்னர்களும் இந்திரபிரஸ்தத்தில் கூடினார்கள். இதே அவையில்தான் சிசுபாலன் கொல்லப்பட்டான். கண்ணனுக்கு அக்ர பூஜை செய்யப்பட்டு அவர் கௌரவிக்கப்பட்டார். யாகத்தின் முடிவில் தருமன் முறையாக சக்கரவர்த்தியாக அறிவிக்கப்பட்டார். ஆனால் இந்த வளர்ச்சியும் வெற்றியும் துரியோதனனின் மனதிற்குள் பொறாமை தீயை கொழுந்துவிட்டு எரியச் செய்தது. இந்திரபிரஸ்தத்தின் மயசபையை சுற்றி பார்த்தபோது துரியோதனன் இடறி குளத்தில் விழுந்தான். அதை பார்த்து திரௌபதி பரிகாசமாக, குருடனின் மகன் குருடன்தான் என்று கூறிவிட்டார். அந்த ஒரே ஒரு வாக்கியம் துரியோதனனின் கர்வத்தை ஆழமாக பாதித்தது. அந்த பழிவாங்கும் உணர்ச்சிதான் இறுதியில் சூதாட்டம் மற்றும் துகில் உரிதல் போன்ற இழிவான சம்பவங்களுக்கு காரணமாக அமைந்தது.
அரக்கு மாளிகையின் நெருப்பிலிருந்து தப்பி வந்த பாண்டவர்கள் பெற்ற வலிமை இப்போது இந்திரபிரஸ்தமாக உருவெடுத்திருந்தது. ஆனால் விதியின் விளையாட்டு விசித்திரமானது. எந்த திரௌபதியின் சுயம்வரம் அவர்களுக்கு புதிய வாழ்க்கையை தந்ததோ, அதே திரௌபதிக்கு இழைக்கப்பட்ட அவமானம் ஒரு மிகப்பெரிய போருக்கு அடித்தளம் போட்டது. நீதி நசுக்கப்படும் போதெல்லாம் விதி அழிவு பாதையை நோக்கி திரும்பும் என்பதற்கு வரலாறே சாட்சி. பாண்டவர்களின் இந்த பயணம் வெறும் ஒரு நாட்டை பெறுவதற்கான கதையல்ல. இது போராட்டம், பொறுமை மற்றும் அதர்மத்திற்கு எதிரான தர்மத்தின் உறுதிப்பாட்டு பற்றிய காவியம்.
அரப்பு மாளிகையில் தொடங்கிய அந்த சதித்திட்டம் குருக்ஷேத்திர மைதானம் வரை செல்லவிருந்தது. அங்கே இறுதியில் சத்தியமே வெல்லும் என்பது உறுதியானது. இந்திரபிரஸ்தத்தின் சிறப்பும் ராஜசூய யாகத்தின் வெற்றியும் துரியோதனன் இதயத்தில் வளர்த்த பொறாமை இப்போது பழிவாங்கும் வெறியாக மாறியிருந்தது. அஸ்தினாபுரத்திற்கு திரும்பும் வழியில் திரௌபதியின் குருடனின் மகன் குருடன்தான் என்ற எள்ளல் பேச்சு அவன் காதுகளில் மீண்டும் மீண்டும் ஒலித்துக் கொண்டே இருந்தது. மயசபையின் மாய அமைப்பையும் தன்னுடைய அவமானத்தையும் அவனால் மறக்க முடியவில்லை. அவனுடைய இரவுகள் உறக்கமில்லாமலும் பகல் பொழுதுகள் பாண்டவர்களை எப்படி அழிப்பது என்று திட்டமிடுவதிலுமே கழிந்தன. சகுனி துரியோதனனின் இந்த நிலையை புரிந்து கொண்டு ஒரு சொட்டு ரத்தம் கூட சிந்தாமல் பாண்டவர்களின் அனைத்தையும் பறிக்கக்கூடிய ஒரு திட்டத்தை சொன்னான். பாண்டவர்களை போரில் வெல்ல முடியாது என்பது சகுனிக்கு தெரியும். ஆனால் தருமருக்கு ஒரு பலவீனம் இருந்தது. அவருக்கு சூதாட்டத்தின் மீதிருந்த ஈடுபாடும் ஒரு க்ஷத்ரியன் என்ற முறையில் யாருடைய சவாலையும் மறுக்க முடியாத கட்டாயமும் தான் அது. சூதாட்டத்திற்கு அழைப்பதன் மூலம் பாண்டவர்களின் சாம்ராஜ்யத்தை திரும்பப் பெறுவதே ஒரே வழி என்று சகுனி திருதராஷ்டிரனை நம்ப வைத்தான். எப்போதும் தன் மகனின் ஆசைக்கு பணியும் திருதராஷ்டிரன் மனமில்லாமல் ஒரு சூதாட்ட அவையை அமைக்க உத்தரவிட்டு பாண்டவர்களை மரியாதையுடன் அழைத்து வருமாறு விதுரருக்கு கட்டளையிட்டார். இந்த அழைப்பு கௌரவகுலத்தின் அழிவிற்கான வாசல் என்பதை விதுரர் நன்கு அறிவார். இந்த விளையாட்டு சகோதரர்களுக்குள் வெறுப்பையும் பேரழிவையும் உண்டாக்கும் என்று அவர் திருதராஷ்டிரனை பலமுறை எச்சரித்தார். ஆனால் பாசத்தால் கண்கள் மறைக்கப்பட்ட மன்னன் அதை கேட்கவில்லை. விதுரர் இந்திரபிரஸ்தம் சென்று திருதராஷ்டிரனின் செய்தியை சொன்னபோது தருமரின் மனதிலும் கெட்ட சகுனங்கள் தோன்றின. சகுனி வஞ்சகன் என்பதும் சூதாடுவது முறையல்ல என்பதும் அவருக்கு தெரியும். ஆனால் குல பாரம்பரியம் மற்றும் பெரியவர்களின் கட்டளைக்கு கீழ்ப்படிவதே தர்மம் என்று அவர் கருதினார். பாண்டவர்கள் திரௌபதியுடன் அஸ்தினாபுரம் வந்தடைந்தனர். அங்கு அவர்களுக்கு சிறப்பான வரவேற்பு அளிக்கப்பட்டது. ஆனால் அங்கு இருந்த காற்றில் ஒருவித சதியும் பாரமும் நிறைந்திருந்தது. பீஷ்மர், துரோணர் மற்றும் கிருபாச்சாரியர் போன்ற பெரியவர்களும் வரப்போகும் ஆபத்தை உணர்ந்திருந்தனர். ஆனால் அவர்கள் அரச பதவியின் கட்டுப்பாடுகள் மற்றும் மன்னன் மீதான விசுவாசம் காரணமாக அமைதியாக இருக்க வேண்டியிருந்தது. அடுத்த நாள் மனித வரலாற்றில் ஒரு நீங்காத கறையை ஏற்படுத்திய அந்த துரதிருஷ்டவசமான சூதாட்டம் தொடங்கியது.
அந்த சூதாட்ட அவையில் துரியோதனனுக்காக சகுனி பகடை உருட்டுவதாக முடிவானது. சகுனியிடம் மாய பகடைகள் இருந்தன. அவை அவனது விரல் அசைவிற்கு ஏற்பவும் அவனது விருப்பப்படியும் முடிவுகளை கொடுத்தன. விளையாட்டு தொடங்கியது. ஆரம்பத்தில் தருமருக்கு சிறிய வெற்றிகள் கொடுக்கப்பட்டு ஆசை காட்டப்பட்டது. விளையாட்டு தொடர தொடர தோல்வியின் வேகம் தருமரின் அறிவை மழுங்கச் செய்தது. அவர் தனது செல்வம், தங்கக் களஞ்சியம், தேர்கள், யானைகள் மற்றும் குதிரைகளை ஒவ்வொன்றாக பணயம் வைத்து தோற்றுப்போனார். சகுனியின் சிரிப்பும் துரியோதனனின் கேலியும் அந்த இடத்தை விஷமாக்கின. தருமரின் விவேகம் முற்றிலும் அழிந்திருந்தது.
அவர் தனது நாடு, மக்கள் மற்றும் இறுதியில் தனது தம்பிகளான நகுலன், சகாதேவன், அர்ஜுனன் மற்றும் பீமனையும் பணயம் வைத்து தோற்றார். பாண்டவர்கள் ஒவ்வொருவராக அடிமைகளான போது அந்த அவையே நிசப்தமாக இருந்தது. இறுதியில் தருமன் தன்னையே பணயம் வைத்து தோற்றுப்போனார். இப்போது ஐந்து பாண்டவர்களும் கௌரவர்களின் அடிமைகளாகிவிட்டனர். ஆனாலும் சகுனியின் வஞ்சகம் தீரவில்லை. இன்னும் ஒரு சொத்து மிச்சமிருப்பதாகவும் அதை வைத்து இழந்த அனைத்தையும் மீட்கலாம் என்றும் சகுனி தருமரை தூண்டினான். அந்த சொத்து திரௌபதி. ஆவேசத்திலும் மயக்கத்திலும் துருபத நாட்டின் இளவரசியும் பாண்டவர்களின் மானமுமான திரௌபதியை தருமன் பணயம் வைத்தார். பகடை உருண்டு சகுனி ஜெயித்துவிட்டேன் என்று கத்தியதும் அவையே அதிர்ந்தது. பீஷ்மர் கண்களை மூடிக்கொண்டார். விதுரர் தலைகுனிந்தார். திருதராஷ்டிரரின் இதயம் நடுங்கியது. ஆனால் துரியோதனன் எல்லையற்ற மகிழ்ச்சி அடைந்தான். அவன் மிகுந்த வெட்கமின்றி விதுரரிடம் திரௌபதியை அவைக்கு அழைத்து வருமாறு கட்டளையிட்டான். ஆனால் இது தர்மத்திற்கு எதிரானது என்று கூறி விதுரர் மறுத்துவிட்டார். உடனே துரியோதனன் தனது தம்பி துச்சாதனனிடம் திரௌபதியை இழுத்து வருமாறு உத்தரவிட்டான். அந்த நேரத்தில் திரௌபதி மாதவிலக்கு காலம் என்பதால் ஒரு ஆடை மட்டும் அணிந்து தனித்திருந்தார். தருமன் தன்னை தோற்ற பிறகு என்னை பணயம் வைத்தாரா அல்லது அதற்கு முன்னரா என்ற கேள்வியை கேட்டு வர மறுத்தார் திரௌபதி. ஆனால் துச்சாதனன் எதையும் கேட்கவில்லை. திரௌபதியின் கூந்தலை பிடித்து இழுத்துக்கொண்டு அவைக்கு வந்தான். குலப்பெண் ஒருவருக்கு இழைக்கப்பட்ட இந்த அவமானத்தைக் கண்டும் அஸ்தினாபுரத்தின் மாவீரர்கள் அமைதியாக இருந்தனர். திரௌபதி அங்கிருந்த பெரியவர்களிடம் நீதி கேட்டார். இதுதான் தர்மமா என்று பீஷ்மரிடம் கேட்டார். அதற்கு பீஷ்மர், தர்மத்தின் வேகம் மிகவும் நுட்பமானது, அதாவது புரிந்து கொள்ள கடினமானது என்று வருத்தத்துடன் பதிலளித்தார். துரியோதனனின் தம்பியான விகர்ணன் மட்டுமே இதை எதிர்த்தான். ஆனால் கர்ணன் அவனை அடக்கிவிட்டான். துரியோதனன் திரௌபதியை தன் தொடையில் அமருமாறு சைகை செய்து துச்சாதனனிடம் அவளது ஆடையை துகிலுரியச் சொன்னபோது அவமானம் உச்சத்தை எட்டியது. பீமனின் கோபம் எல்லை கடந்தது. துச்சாதனனின் மார்பை பிளந்து ரத்தம் குடிப்பேன் என்றும் துரியோதனனின் தொடையை கதாயுதத்தால் உடைப்பேன் என்றும் சபதம் செய்தார். துச்சாதனன் திரௌபதியின் ஆடையை இழுக்கத் தொடங்கிய போது காக்க யாருமில்லை என்ற நிலையில் திரௌபதி கிருஷ்ணரை துதித்தார்.
அங்கே ஒரு அதிசயம் நடந்தது. துச்சாதனன் ஆடையை இழுக்க இழுக்க அது வளர்ந்து கொண்டே போனது. வண்ண வண்ண ஆடைகள் மலையாக குவிந்தன. ஆனால் திரௌபதியின் உடல் மறைக்கப்பட்டே இருந்தது. துச்சாதனன் களைத்து போய் விழுந்தான். ஆனால் அவனால் திரௌபதியை துகிலுரிய முடியவில்லை.
இறைவனின் இந்த லீலையைக் கண்டு அவையே ஆச்சரியப்பட்டது. அதே சமயம் நரிகள் ஊளையிடுவதும் கழுதைகள் கத்துவதும் போன்ற கெட்ட சகுனங்கள் தோன்றின. காந்தாரி மற்றும் விதுரரின் அறிவுரையால் திருதராஷ்டிரன் பயந்து போனார். தன் மகன்கள் அழிவை தேடிக்கொண்டார்கள் என்பதை உணர்ந்த அவர் திரௌபதியிடம் மன்னிப்பு கேட்டு மூன்று வரங்களை கேட்கச் சொன்னார். திரௌபதி முதல் வரமாக தருமரின் விடுதலையையும், இரண்டாவது வரமாக மற்ற கணவர்களின் விடுதலையையும் கேட்டார். மூன்றாவது வரத்தை தான் கேட்க விரும்பவில்லை என்று கூறிவிட்டார். திருதராஷ்டிரன் பாண்டவர்களின் நாடு மற்றும் அனைத்தையும் திரும்பத் தந்து அவர்களை இந்திரபிரஸ்தம் செல்ல அனுமதித்தார். ஆனால் இந்த அமைதி நீடிக்கவில்லை. கைக்கு வந்த வாய்ப்பு நழுவி போனதைக் கண்ட துரியோதனனும் சகுனியும் மீண்டும் திருதராஷ்டிரனை தூண்டி பாண்டவர்களை கடைசி முறையாக சூதாட அழைத்தனர். இந்த முறை நிபந்தனை என்னவென்றால், தோற்பவர்கள் பனிரெண்டு ஆண்டுகள் வனவாசமும் ஒரு ஆண்டு மறைந்து வாழும் அஞ்ஞாதவாசமும் இருக்க வேண்டும். அஞ்ஞாதவாசத்தில் கண்டுபிடிக்கப்பட்டால் மீண்டும் பனிரெண்டு ஆண்டுகள் வனவாசம் செல்ல வேண்டும். தருமன் மீண்டும் தோற்றார். இந்த முறை விதி தனது பாதையை தீர்மானித்து விட்டது. பாண்டவர்கள் தங்கள் அரச உடைகளை துறந்து மர உரி தரித்து காட்டை நோக்கி புறப்பட்டனர். துச்சாதனனின் இரத்தத்தால் நனைக்கும் வரை தனது கூந்தலை முடிவதில்லை என்ற திரௌபதி சபதம் செய்தார். இது வெறும் வனவாசத்தின் தொடக்கம் மட்டுமல்ல, அதர்மத்தின் ஒவ்வொரு தூணும் தகர்க்கப்பட வேண்டிய குருக்ஷேத்திர போருக்கான முன்னுரை. அரக்கு மாளிகையின் நெருப்பிலிருந்து தப்பிய பாண்டவர்கள் இப்போது வனவாச நெருப்பில் வெந்து இன்னும் வலிமை பெறப்போகிறார்கள். அஸ்தினாபுரத்தின் சிம்மாசனமோ தன் அழிவிற்காக காத்திருந்தது. இன்றைய கதையை கேட்டமைக்கு மிக்க நன்றி. இந்த கதை உங்கள் வாழ்வில் புதிய ஆற்றலை தரும் என்று நம்புகிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் உங்கள் நண்பர்கள் மற்றும் குடும்பத்தினருடன் பகிர மறக்காதீர்கள். பக்தி மற்றும் ஞானத்தின் இந்த சுடரை அணைய விடாதீர்கள். தொடர்ந்து பாருங்கள் பக்தி தீபம். ஜெய் ஹிந்த், ஜெய் பாரத். உங்களுக்கு மகாபாரதத்தின் அடுத்த பகுதியையோ அல்லது மற்றுமொரு புராண கதையையோ இதே போல தமிழில் மொழிபெயர்க்க வேண்டுமா? உங்களுக்கு வேறேதேனும் உதவி வேண்டுமா?